இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை, விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் பன்னிரெண்டாம் திருநாள். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லாமே வித் கிளாரிட்டி எல்லாமே பண்ணுவீங்க. எந்த ஒரு கன்ஃபியூஷனும் கிடையாது, குழப்பம் கிடையாது. பெரியவங்களுடைய அனுகிரகம், தாய்மார்களுடைய அனுகிரகம் எல்லாத்துலேயுமே நீங்க பெரிய அளவுக்கு சக்சஸ் கொடுக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஹெல்த் நல்லா இருக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சந்திர மௌலீஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வயிறு உபாதைகள் நிவர்த்தியாகும். சுப விரயங்கள் ஏற்படும். வீட்லயும் சரி வெளியும் சரி வேலை பார்க்கக்கூடிய இடத்துலையும் சரி எல்லாருக்கூடையும் நல்ல ஒரு சுமூகமான நட்பு உருவாகக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி குபேரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன சந்தோஷம் அதிகமா இருக்கும். கலைகள் ஆர்வம் ஜாஸ்தியா இருக்கும். இந்த நாள் ஃபேமிலியோட எங்காவது வெளியே போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நினைச்ச எல்லா காரியங்களும் பெரிய சந்தோஷமும் அபாரமான திருப்தியும் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முக்கிய பிராணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பொன்னிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பல விஷயங்கள் நமக்கு சாதகமாக முடியும். எல்லாமே தள்ளி போயின்னு இருக்கக்கூடிய நிலைமையில இன்றைய நாள் டக்குன்னு நடக்கும். அமோகமான வாய்ப்புகளும் நல்ல விஷயங்களும் நிறைய நடக்கக்கூடிய அற்புதமான நாள். என்ன பிளான் பண்றீங்களோ அந்த விஷயம் நடந்துரும். ஸோ நிறைய ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய அருமையான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் சாம்பல் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வயிறு உபாதைகள் நிவர்த்தியாகும். பிரச்சனைகள் ஓயும். மன தைரியம் அதிகரிக்கும். இடமாற்றங்கள், கொஞ்சம் செலவு, இது எல்லாமே இருக்கக்கூடிய அற்புதமான நாள். மெயினா இன்றைய நாள் வந்து பூதராஜர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு குடும்பத்துல அந்யோன்யம் பெருசா இருக்கும். சுப விரயங்கள் செய்வீங்க. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஆடம்பரமான செலவுகளும் சந்தோஷமான வாக்கியங்களும் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகளே ரொம்ப அற்புதமா இருக்கும். எல்லாரு கூடயும் சுமூகமான நட்பு இருக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் வெள்ளை நிறம். துலாம் ராசி துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன சந்தோஷம் அதிகமா இருக்கும். எடுத்த காரியங்கள்ல பெரிய வெற்றியை கொடுக்கும். மன தைரியத்தை கொடுக்கும். எல்லாமே நம்மளால செய்ய முடியுங்கிற எண்ணத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்க ஒரு விஷயத்த பிளான் பண்ணீங்கன்னா அந்த விஷயம் கண்டிப்பா நடக்காம இருக்கவே இருக்காது. அந்த அளவுக்கு அற்புதமா இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் திருவரங்கம் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பா பிரயாணம் இருக்கும். கண்டிப்பா ஒரு டிராவல் இருக்கும், ஒரு சந்தோஷம் இருக்கும், ஒரு செலவு இருக்கும். இது எல்லாமே கலந்த கலவையா இருக்கப்படுது. ஒரு சில பேருக்கு வீட்டுல பெரியவங்க மெயினா தாய்மார்கள் இல்ல இல்ல தரசிகள் லேடிஸ் யாரா இருந்தா கொஞ்சம் ஹெல்த் மட்டும் பார்த்துக்கணும். மற்றபடி ஒன்றும் நெகட்டிவா சொல்ற மாதிரி ஒண்ணும் இல்லை. நீங்கள் தெளிவா ஒரு விஷயத்தை ஆலோசித்து ஜெயிக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சந்திர மௌலீஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். தனுசு ராசி இந்த தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகுந்த லாபம், அபாரமான திருப்தியை கொடுக்கக்கூடிய நாள். பெரிய பணம் கொடுக்கக்கூடிய நாள். நினைத்த காரியங்கள் எல்லாமே பெரிய அளவுக்கு ஜெயிக்கக்கூடிய நாள். சந்தோஷம் மிக அதிகமாக இருக்கக்கூடிய நாள். பிளான் பண்ணா பண்ண மாதிரி எல்லாமே ஜெயிக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அந்த மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அற்புதமான நாளா இருக்கப்படுது. இந்த நாளை பொறுத்தவரைக்கும் நிறைய ஏற்றங்களும் பொன்னான வாய்ப்புகள் மெயினா தேடி வரும். You get a lot of chances. புதுசு புதுசா ஒரு நபரை பார்க்கறது, புதுசா ஒரு ஆப்ஷனை தேடுறது, அந்த மாதிரி இருக்கும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் வண்டி வாகனங்கள் சார்ந்த விஷயங்கள் ஆகட்டும், பெண்கள் சார்ந்து இருக்கக்கூடிய விஷயங்கள், அது சம்பந்தப்பட்ட வேலைகள்ல பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய நாள். விஜயலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்பாசி இருக்கும் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அற்புதமான நாளா இருக்கப்படுது. எடுத்த காரியங்களை வெற்றி, மனோதிடம், சங்கல்பம் சகலமும் கைகூடக்கூடிய அற்புதமான நாள். மெயினா எதுலையுமே டென்ஷன் கிடையாது, கோபம் கிடையாது. அதுவும் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் அங்காள பரமேஸ்வரி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம்.
மீன ராசி அந்த மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அவசரப்படக்கூடாது, டென்ஷன் ஆகக்கூடாது. மெயினா விலை உயர்ந்த பொருட்களை கொஞ்சம் கவனமா பார்த்துக்கிறது நல்லது. மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது, நல்லா இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.